மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். மாணவர்களே, நாங்கள் கடந்த வகுப்பிலும் கூட தரம் பத்திலே சித்திரக்கலையிலே கண்டி காலத்துக்குரிய கலைக்கு பண்பாட்டுக்குரிய ஓவியங்களையும் அடுத்து கம்பளி காலத்துக்குரிய ஓவியங்களையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போல இன்றைய தினமும் உள்நாட்டு வெளிநாட்டு சார்ந்த கட்டடக்கலை பாணி சார்ந்த ஒரு ஓவியக்கலை பாணி சார்ந்த ஒரு வரலாற்று ரீதியான விடயங்களை இன்று பார்க்க போகிறோம். அதிலே நாங்கள் இன்று பார்க்க போவது சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான விடயங்கள். தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. முதலில் தேர்ச்சி வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலை பண்புகளை படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார். அதாவது வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அதனூடாக அந்த கலைப்படைப்புகளற்ற பண்புகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த தேர்ச்சியினூடாக. அடுத்த தேர்ச்சி மட்டம் இந்து நதிக்கரை காலத்தைச் சேர்ந்த கலைப்படைப்புகளை கற்பார் என்றவாறு தேர்ச்சி மட்டம் இருக்கின்றது. அதாவது நாங்கள் அதாவது நாங்கள் இதில் கற்ப கற்க போவது மாணவர்களே இந்து நதிக்கரை சார்ந்த கலைப்படைப்புகள். தொடர்ந்தும் பார்க்கலாம் கற்றற்பேறுகள். சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து கிடைத்துள்ள சிறந்த கலையாக்கங்களை தேடி சேகரிப்பார் என்றவாறு கற்றற்பேறு இருக்கின்றது. அதாவது சிந்துவெளி நாகரிகத்தில சில கலையாக்கங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான விடயங்களை இந்த பாடத்தினை நீங்கள் கற்பதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிந்துவெளி நாகரிக செதுக்கல் வேலைப்பாடுகள் சிற்பங்களை பெயரிடுவார். அதாவது இந்த சிந்துவெளி நாகரிகத்திலே பல்வேறு வகையான செதுக்கல்களும் சிற்பங்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சிந்துவெளி நாகரிகத்துக்குரிய செதுக்கல் வேலைப்பாடுகளை நீங்கள் இதில் கற்பதனூடாக அதனை இலகுவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து சிந்துவெளி நாகரிக கலைப்படைப்புகளின் வரலாற்று பின்னணியை விவரிப்பார் என்றவாறு அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. படைப்பாக்க பாணிக்கு அடிப்படையாக அமைந்த ஊடகங்களையும் நுட்ப முறைகளையும் விவரிப்பார் என்றவாறும் இருக்கிறது. அதாவது அந்த சிந்துவெளி நாகரிக கலைப்படைப்புக்கு அடிப்படையாக அல்லது அடித்தளமாக அமைந்த ஊடகங்கள், நுட்ப முறைகள், அதாவது அந்த ஆக்கங்களை உருவாக்குவதற்கு ப பிரயோகித்த ஊடகங்களின் நுட்ப முறைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம் சிந்துவெளி நாகரிக கலைப்படைப்புகள் சிறப்பியல்புகள். நாங்கள் ஏலவே பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு கலைப்பாணி கலைப்படைப்புகளுக்கும் என்றும் தனித்துவமான சிறப்புகள் இருக்கும், தனித்துவமான இயல்புகள் இருக்கும். அதே போல சிந்துவெளி நாகரிக கலைப்படைப்புகளுக்கும் உரிய சிற சிறப்பியல்புகளை நாங்கள் இதிலே நாங்கள் தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் நாங்கள் பார்ப்போம் சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான வினாக்கள் எவ்வாறு தொடுக்கப்படுவது என்பதை.
அதாவது சிந்துவெளி நாகரிகத்தின் வரலாற்று பின்னணியையும் புவியியல் அமைவையும் சுருக்கமாக விளக்குகின்றவாறு இதில் ஒரு வினா தொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான வினாக்கள் அதிகளவில் காப்போத்து சாதாரண தரத்தில் வினவப்படுவதில்லை. எனினும் நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது சிந்துவெளி நாகரிகத்தின் வரலாற்று ரீதியான வரலாற்று பின்னணிகளையும் அந்த சிந்துவெளி நாகரிகம் எங்கு இருக்கின்றது, புவியியல் ரீதியான அமைவுகளையும் நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும் மாணவர்களே. அடுத்து சிந்துவெளி நாகரிக சிற்பங்கள், செதுக்கல்கள், வேலைப்பாடுகளை பெயரிட்டு அவ்வொவ்வொரு கலைப்படைப்பு தொடர்பாகவும் பின்வரும் விடயங்களின் கீழ் மதிப்பிடுக. அதாவது இது ஒரு முக்கியமான பகுதி. ஏனெனில் இந்த சிந்துவெளி நாகரிக சிற்பங்கள் அல்லது அந்த செதுக்கல்கள் போன்றவற்றின் உருவ உருவப்படத்தினை போட்டுவிட்டு அந்த உருவப்படங்கள் சார்பாக இவ்வாறான வினாக்கள், அதாவது இந்த சிற்பம் அல்லது செதுக்கல் உருவாக்கப்பட்ட காலம், அது தற்போது எங்கு காணப்படுகின்றது, அது எந்த ஊடகத்தால் உருவாக்கப்பட்டிருப்பு இருக்கின்றது, எந்த நுட்ப முறையை பிரயோகித்து அந்த கலையாக்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது, அந்த கலையாக்கத்தின் தனித்துவமான கலை பண்புகள், அந்த கலையாக்கத்தை உருவாக்கிய கலைஞன், அந்த உருவங்கன்ற பயன்பாடும், அந்த உருவங்கன்ற தனித்தன்மை, அடுத்த அந்த உருவத்திலே இருக்கின்ற பாவ உணர்ச்சி வெளிப்பாடு போன்ற விடயங்களை கொண்டதாக வினாக்கள் தொடுப்பதற்கு அதிக சாத்தியப்பாடு காணப்படுகின்றது மாணவர்களே. இனி நாங்கள் தொடர்ந்தும் விரிவாக பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகம். அதாவது சிந்துவெளி நாகரிகமானது மொசப்பத்தேமிய, எகிப்து போன்ற புராதன வரலாற்றுக்குரிய உயர் நாகரிகங்களுக்கு ஒப்பான தரத்தை கொண்டது. அதாவது மொசப்பத்தேமிய, எகிப்து இந்த இரண்டு வகையான அந்த பிரபல்யமான ஒரு நாகரிகங்களைப் போல ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாகரிகமாகத்தான் இந்த சிந்துவெளி நாகரிகம் அமைகின்றதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதனை நீங்கள் இந்த சிந்துவெளி நாகரிக கலைப்படைப்பாக்களை நீங்கள் கற்பதனூடாக உணரக்கூடியதாகவும் இருக்கும் மாணவர்களே. அடுத்து தொடர்ந்தும் பார்க்கலாம். ஜோன் மார்ஷல் எனும் தொல்பொருள் ஆய்வு அறிஞரின் நம்பிக்கை சிந்துவெளி நாகரிகம் கிமு மூவாயிரத்து இருநூற்று ஐம்பது தொடக்கம் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பதற்கு இடைப்பட்ட காலப்பகுதியை கொண்டது என்பதாகும். அதாவது இந்த சிந்துவெளி நாகரிகம் தொடர்பாக பல்வேறுபட்ட அறிஞர்கள் மத்தியிலும் அகழ்வாராய்ச்சியாளர்கள் மத்தியிலும் பல்வேறு விதமான ஒரு கருத்துக்கள் நிலவி வந்திருக்கிறது. அதே போல இந்த சிந்துவெளி நாகரிகம் இந்த காலப்ப காலப்பகுதிக்குரியது, இந்த காலப்பகுதிக்குரியது என பல்வேறு வகையான அறிஞர்கள் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில ஒரு கருத்து நிலவி வந்திருக்கிறது. அதே போல இந்த சிந்துவெளி நாகரிகம் இந்த கிமு ரெண்டாயிரத்து மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பது தொடக்கம் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பதுக்கு இடைப்பட்ட காலப்பகுதி என்ற ஒரு நம்பிக்கை, அதாவது ஜோன் மார்சல் என்ற தொல்பொருள் ஆய்வு அறிஞற்ற ஒரு நம்பிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் சிந்துவெளி நாகரிகமானது கிமு ரெண்டாயிரத்து ஐநூறு தொடக்கம் ஆயிரத்து ஐநூறுக்கு இடைப்பட்ட காலம் என கூறப்படுகிறது. அதாவது ஜோன் மார்சன்ற நம்பிக்கையை உடைத்தெறியும் விதமாக இந்த சிந்துவெளி நாகரிகம் கிமு ரெண்டாயிரத்து ஐநூறு தொடக்கம் ஆயிரத்து ஐநூறுக்கு இடைப்பட்ட காலம் என கூறப்படுகிறது மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது இந்த கிமு ரெண்டாயிரத்து ஐநூறு தொட தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறுக்கு இடைப்பட்ட காலம் என கருத்தினை வெளியிட்டவர்கள் யாவர் யாரெனில் இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள். அந்த க ஜோன் மார்சன் கருத்தினை, அந்த நம்பிக்கையினை உடைக்கும் விதமாக, அந்த கருத்தினை மறுக்கும் விதமாகத்தான் இந்த இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள் என்ற கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் பார்க்கலாம். இந்த நாகரிகம் மொகஞ்சதாரோ கரப்பா நாகரிகம் எனவும் அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த சிந்துவெளி நாகரிகமானது மொகஞ்சதாரோ கரப்பா எனவும் அழைக்கப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம். சிந்தி மொழியில், அதாவது இந்தி மொழியில் மொகேன்சோ தாரோ என்பது இறந்தவர்களின் கட்டிடம் எனும் கருத்தை தரும். இது தற்போது பாகிஸ்தானுக்குரிய சிந்திகி லர்கானா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதாவது இந்த சிந்துவெளி என்பது இந்தி மொழியில மொகஞ்சோ தாரோ, அதாவது இறந்தவர்களின் கட்டிடம் என்பதை பொருளாக கொண்டிருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. ஆனால் இவ்வாறு விரிவான விடயங்கள் வினாக்களாக தொடுக்கப்படுவதில்லை, எனினும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் மாணவர்களே. கரப்பா தற்போது பாகிஸ்தானில் மேற்கு பஞ்சாப் பிரதேசத்தில் மொன்றிகோமரி மாவட்டத்தில் ராவ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. அதாவது இந்த மொகஞ்சதாரோ கரப்பா, அதாவது கரப்பா என்பது தற்பொழுது பாகிஸ்தான் மேற்கு பஞ்சாப் பிரதேசத்துல மொன்றிகோமரி மாவட்டத்தின் ராவ் என்ற நதிக்கரைக்கு அருகில அமைந்துள்ளதையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிந்துவெளி நாகரிகம் மிக விசாலமான நிலப்பரப்பில் பரந்திருக்கின்றது. இந்த பண்பாட்டை கொண்டு எழுபதுக்கு மேலான இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சிந்துவெளி நாகரிகமானது மிகவும் விசாலமான ஒரு பரந்த ஒரு பரப்பில் அமை அமைந்திருக்கின்றது. அந்த சிந்துவெளி நாகரிகத்துல எழுபது இடங்கள் எழுபது இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு வரலாற்று ரீதியான தகவலும் தெரிவிக்கப்படுவதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மொகஞ்சதாரோ கரப்பா நாகரிகத்திற்குரிய நகரவாசிகள் உயர்கலை விற்பனர்களாக திகழ்ந்துள்ளனர் என்பதற்கு இங்கு அகழ்வாய்வுகளின் போது கிடைக்கப்பெற்ற பொருட்கள் உபகரணங்கள் மூலம் அறியக்கூடியதாக இருக்கும். அதாவது மொகஞ்சதாரோ கரப்பா அங்கே வாழ்ந்த அந்த நகரவாசிகள் ஒரு உயர்கலை தொழில்நுட்பத்தை அறிவை பெற்றிருந்தார் என்பதற்காக என்பதை நாங்கள் எதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றால், அங்கே இருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சிற்பங்கள், செதுக்கல்கள் மற்றும் கலை அம்சங்களூடாக நாங்கள் அதனை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே.
அடுத்து இந்த கலையாக்கங்களிடையே கல் உலோகச் சிலைகள், கட்டட நிர்மாணங்கள், முத்திரைகள், அதாவது முத்திரைகள் என்பது அதாவது இலச்சினைகளை குறிக்கின்றது, ஆபரணங்கள், உபகரணங்கள், விளையாட்டுப் பொருட்கள் ஆகியன முக்கிய இடத்தை பெறுகின்றன. அதாவது மொகஞ்சதாரோ கரப்பாலே அதிகளவில் இந்த உலோகச் சிலைகள், வெண்கல சிலைகள், அடுத்து முத்திரைகள், அந்த மட்பாண்டங்கள், கட்டட சிதைவுகள் போன்றவை அதிகளவில் கண்டுபிடிக்கப்பட்டது. அவை அவற்றை நீங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிந்துவெளி நாகரிக சிறப்புகள். இது சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கின்ற பூசகர் உருவம். அதாவது பூசகர் ஒருவரை சித்தரிப்பது போல ஒரு செதுக்கல் வேலைப்பாட்டை கொண்ட ஒரு ஆக்கமாகும். இது இது தொடர்பான வினாவும் அதிகளவில் இந்த வினாக்கள் தொடுக்கப்படுவது வழக்கம். ஆகவே நீங்கள் முக்கியமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும் மாணவர்களே. அடுத்து பூசக உருவம், அதாவது இந்த பூசகர் உருவம் பற்றி நாங்கள் இனி விரிவாக பா காணக்கூடியதாக இருக்கும். இந்த பூசகர் உருவம் மொகஞ்சதாரோ நகரத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. உடலின் மேற்பகுதி மட்டும் காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பூ மேலே நான் காட்டிய அந்த பூசகர் உருவமானது மொகஞ்சதாரோ என்ற நகரத்திலே இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உருவ தோற்றமானது மேற்பகுதி மட்டும் காட்டப்பட்டிருக்கிறவாறு உருவாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. உயிர்ப்பான ஒருவரை சித்தரிப்பதற்கு முயற்சி எடுத்துள்ளமையை காணக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு உயிரோட்டமான ஒரு மனிதரை சித்தரிப்பதற்கு முயற்சி எடுத்துள்ளமை, அதாவது அந்த கலைஞன் அந்த உயிரோட்டமான ஒருவரை சித்தரிப்பதற்கு முயற்சி எடுத்துள்ளமையை நீங்கள் இதனூடாக காணக்கூடியதாக இருக்கும். பத்தொன்பது சென்டிமீட்டர் உயரமான இது செஞ்சுண்ணாம்பினால் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த கலையம்சங்களை நீங்கள் பார்க்கும்போது சில விடயங்களை ஆராய்ந்து நீங்கள் கற்க வேண்டும். அதாவது எந்த காலப்பகுதி, நுட்பமுறை, ஊடகங்கள், கருப்பொருள் போன்ற விடயங்களை நீங்கள் அவதானித்து வைத்திருக்க வேண்டும். அதே போல இது ஒரு செஞ்சுண்ணாம்பு சுண்ணாம்பு செய்தால கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பத்தொன்பது சென்டிமீட்டர் உயரமாக இது உருவாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இது பூசக உருவா பூசகற்று உருவாகும் என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஒரு செதுக்கல் அம்சமானது பூசகரின் உருவம் என அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக அமைந்து வருகிறது. இனி இந்த பூசகர் உருவமானது எவ்வாறான தோற்றப்பாட்டை உடையதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். உடலின் ஒரு பக்கத்தை மூடியுள்ள சால்வை, பாதி மூடிய கண்கள், பாதி வலிக்கப்பட்ட தலை, தியான நிலை போன்ற இயல்புகள் இந்த உருவினை பூசகர் உரு என குறிப்பிடுவதற்கான காரணமாகும். அதாவது நாங்கள் மேலே காட்டிய அந்த பூசகர் உருவமானது இது பூசகர் உருதான் என்பதை ஆதாரப்படுத்தியதற்கான காரணம் யாதெனில் அந்த உருவத்தோற்ற அமைப்பு, அதாவது உடல் என்ற ஒரு பக்கம் மூடியிருக்கின்றது, சால்வையால் மூடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். அதே போல அந்த கண்கள் பாதி மூடிய நிலையில் காண காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து பாதி வலிக்கப்பட்ட தலை தியான நிலை போன்ற இயல்புகள் இந்த உரு பூசகரின் உரு என்பதை நாங்கள் அறுதியிட்டு கூறுவதற்கு காரணமாக அமைந்து வருகிறது. அடுத்து சால்வை மூன்று இதழ் கொண்ட மலர் அல்லது இலை வடிவ கோலத்தினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கும் இந்த பூசக உருவமானது சால்வையானது மூன்று இதழ் அலங்காரத்தை கொண்டதாக அந்த அலங்கரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. நெற்றி மீது வளையத்துடன் கூடிய நெற்றிப்பட்டி அமைந்துள்ளது. அந்த பூசகரின் நெற்றியின் பகுதியில ஒரு வளையத்துடனான நெற்றிப்பட்டி அணிந்திருப்பதாக ஒரு அது சித்தரிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். தத்துருவமான படைப்பாக்கமாக அன்றி மோடிப்படுத்தப்பட்ட ஒரு கலைப்படைப்பாக இது காணப்படுகிறது. அதாவது ஒரு உண்மை தன்மையாக இல்லாமல் ஒரு மோடிப்படுத்தப்பட்ட மெருகூட்டப்பட்ட ஒரு தன்மையாக இந்த பூசகரின் உருவம் கா இருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம். அந்த சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கின்ற நடனமாதின் வடிவம். இது ஒரு நடன மங்கையின் உருவத்தை ஒத்ததாக இந்த செதுக்கல் வேலைப்பாடு நிர்மாணிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இது கலை விமர்சகர்களின் அவதானத்திற்கு உட்பட்ட ஆக்கங்களிடையே கரப்பாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற வெண்கலத்தினால் நிர்மாணிக்கப்பட்ட நடனமாதின் உருவச்சிலை ஆகும். அதாவது இது பல்வேறுபட்ட கலை விமர்சகர்கள் விமர்சகத்திற்கு உள்ளான ஒரு கலைப்படைப்பாகும். இது கரப்பாலிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வெண்கலத்தினை ஊடகமாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நடனமாடும் மங்கியின் ஓவிய ஒரு சிற்பமாக இருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். சிந்துவெளி நகரவாசிகள் உலோக வார்ப்பு தொழில்நுட்பத்திறன் பெற்றிருந்ததற்கு வெண்கலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட நடனமாதின் வடிவம் சிறந்த ஒரு சாட்சியாக அமைந்து வருகிறது. அதாவது சிந்துவெளி நாகரிகத்தில் இருந்த அந்த அன்றைய காலத்தில் இருந்த மக்கள் ஒரு உலோக வார்ப்பு நுட்ப முறையில தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அதனை நாங்கள் இந்த நடனமாது என்ற வெண்கல சிற்ப அந்த செதுக்கலூடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து உலோக வார்ப்பு நுட்ப முறையில் முழுப்புடைப்பாக ஆக்கப்பட்டுள்ள இதன் உயரம் நான்கு அரை அங்குலமாகும். அதாவது இந்த நடனமாது என்று அந்த நிர்மாணிப்பானது உலோக வார்ப்பு நுட்ப முறையில முழு புடைப்பாக ஆக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இதன் உயரமானது நான்கரை அங்குலமாகும். பெண்ணுடலின் நளினத்தன்மை சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பொதுவாக நடனம் என்றாலே அந்த ஒரு நளினத்தன்மை இருக்கும். அதே போல அந்த நளினத்தன்மை இரு ஒத்ததாக இந்த நடனமாதுவின் உருவம் சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே.
பாதி மூடிய கண்கள், கோபம் கொண்ட உடல்நிலையில் நின்று கொண்டு ஒரு கையை இடையின் மீது வைத்து மறுகையை சிறிது மடக்கி காலின் மீது வைக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த நடனமாதுவின் உருவமானது பாதி மூடிய கண்களாகவும் கோபம் கொண்ட உடல்நிலையில், அதாவது கோபத்தினை வெளிக்காட்டும், கோப உணர்வினை வெளிக்காட்டும் உடல்நிலையோடு நின்று கொண்டு ஒரு கையை இடையின் மீது இடுப்பில் தாங் வைத்தவாறு, ஒரு கையினை இடுப்பில் வைத்து மறுகையை சிறிது மடக்கியவாறு காலின் மீது வைக்கப்பட்டுள்ளதையும் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். மெலிந்த உடல் வாகுடன் நிர்வாணமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த பெண்ணுருவச் சிலையானது மிகுந்த கலை சிறப்புடையது. அதாவது அந்த உடல் அமைப்பானது ஒரு மெலிந்த தன்மையோடு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு நிர்வாண தன்மையோடு, அது ஆடைகளின்றி ஒரு தன்மையோட சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. கழுத்தில் மாலையொன்றும் இரு கைகளிலும் நிறைந்த வளையல்களும் அணியப்பட்டுள்ளதால் அக்காலத்தில் ஆபரணங்கள் அணிந்திருந்தமைக்கு சிறந்த சான்றாகும். அதாவது கழுத்தில் மாலையும் அடுத்து இரண்டு கைகளிலேயும் ஆபரணங்கள் அணிந்தவாறு, வளையல்கள் ஆபரணங்கள் அணிந்தவாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஆதாரபூர்வமாக இது ஒரு நடனமாதின் உருவம் என்றும் கூறக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த காலத்தில் ஆபரண பயன்பாடு, அதாவது பெண்கள் ஆபரணங்களை உபயோகித்துள்ளார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இதில் ஆலயத்தில் நடனமாடும் பெண் காட்டப்பட்டுள்ளதாகவும் ஒரு கருத்து நிலவுவதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த நடனமாது ஆலயம் ஒன்றில் நடனமாடும் ஒரு பெண்ணாகவும் உருவகிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது இந்த நடனமாது என்ற இந்த வெண்கல சித்தரிப்பானது தற்போது புதுடில்லியில் உள்ள தேசிய தொல்பொருட்சாலையில் வைக்கப்பட்டுள்ளதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து தொடர்ந்தும் பார்க்கலாம். சிவப்பு மணற்கல்லினால் ஆன மனித முண்ட உருவம். அதாவது இந்த கலையம்சமும் தொடர்பான விடயங்கள் வினாக்களில் தொடுக்கப்படுவது வழக்கம். ஆகவே இதனை நீங்கள் தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆண் மனித முண்ட உருவமாகும் இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் சிந்துவெளி நாகரிகத்துக்குரிய ஒரு கலைப்படைப்பாகும். மனித உடலின் அழகை மிக மென்மையாகவும் நுட்பமாகவும் காட்டும் முண்ட மனித உருவம். அதாவது இந்த ஒரு மனிதன்ற உடற்ற அழகையும் மென்மையையும் நுட்பமான முறையில கலைஞன் ஒரு முண்ட படிவமாக சித்தரித்திருக்கிறார். இந்த ஒரு கலைப்படைப்பாக்கமும் சிந்துவெளி நாகரிகத்தின் ஒரு சிறப்பான கலைப்படிப்பமாக விமர்சகர்களால் கூறப்பட்டு வருகிறது. சிந்துவெளி நாகரிகத்தின் உயர்தரத்தை உடைய ஒரு கலை அம்சமாக இது விளங்குகின்றது. கிரேக்க ஆக்கங்களில் காணப்படுகின்ற மேன்மை சிற்ப இயல்புகள் காணப்படுகிறது. அதாவது கிரேக்க கலையம்சங்களில் காணப்படுகின்ற மேன்மை சிற்ப இயல்பு என்ற ஒரு தனித்துவமான இயல்பு இந்த முண்ட உருவத்தில் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே.
இந்த சிற்பத்தில் தசைகளின் இயல்புகளை சிறப்பாக ஒரு தத்ரூபமான முறையில் வெளிக்காட்டி இருப்பதனையும் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சிற்பமானது நான்கு அங்குலம் உயரத்தை கொண்ட ஒரு சிவப்பு நிற சுண்ணாம்பு மணற்கற்களால் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நான்கு அங்குலம், அதாவது பத்து சென்டிமீட்டர் உயரத்தை கொண்ட இந்த சிலை சிவப்பு நிற சுண்ணாம்பு மணற்கல்லினால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. முழு புடைப்பு முழு படைப்புகளில் முழு புடைப்பு ஆக்கமாக கரப்பாவிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது முழு புடைப்பு நுட்ப முறையில சிவப்பு நிற சுண்ணாம்பு கல்லால நான்கு அங்குலம் உயரத்தை கொண்டதாக இது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்பத்தின் மூலம் கட்டுமானமான ஒரு ஆண் ஒருவருடைய உடல் இயல்பு வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த முண்ட உருவமானது ஒரு ஆண் ஒருவரின் உடலை சித்தரிப்பதாக செதுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. நிர்வாணமாக காணப்படும் இந்த வடிவம் சிவனுடைய மூலக்காட்சி நிர்மாணிப்பு என கருதப்படுவதற்காக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த சிற்பத்திற்கு நான்கு கைகள் இருந்ததற்கான சான்றுகள் காணப்படுகிறது. அதாவது இந்த முண்ட உருவம் தொடர்பாக ஒரு கருத்து நிலவி வருகிறது. அதாவது சிவனுடைய மூலக்காட்சி என்று ஒரு கருத்து நிலவி வருகிறது. அதற்கான பிரதான காரணம் யாதெனில் ஒரு நான்கு கைகள் இருந்ததாக ஒரு சான்று, அதாவது அந்த செதுக்கல்லே நான்கு ஓட்டைகள், அதாவது கைகள் இருந்ததுக்கான ஒரு பகுதி இருந்ததுக்கான ஒரு சான்று இருக்கிறது. அதனாலே இது சிவனின் மூலக்காட்சி என்றவாறு விமர்சகர்களால் கருத்து நிலவி வருகிறது. தலை, கைகள், கால்கள் காணப்படவில்லை. தலையும் கை கால்களும் வேறு வேறு பகுதிகளாக செய்யப்பட்டு பொருத்தப்பட்டுள்ளமையும் நாங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த முண்ட உருவத்திற்கு தலை, கைகள், கால்கள் காணப்படாத நிலையில் தலையும் கை கால்களும் வேறு வேறு பகுதிகளாக செய்யப்பட்டு பின்னர் பொருத்தப்பட்டுள்ளதாக காணப்பட்டுள்ளமை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பகுதிகளை இணைத்துக் கொள்வதற்காக துளைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த ஒவ்வொரு பகுதிகளும் இருந்ததற்கான சான்றுகளாக அந்த துளைகள், அந்த முண்ட படிவத்தில் இருக்கின்ற துளைகள் தான் அதற்கு ஆதாரபூர்வமாக இருந்து வந்துள்ளமை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து தொடர்ந்தும் பார்க்கலாம். சாம்பல் நிற மணற்கல்லில் செய்த மனித முண்ட உருவம். அதாவது இந்த சாம்பல் நிற மணற்கல்லால் உருவாக்கப்பட்ட இந்த மனித முண்ட உருவமானது ஒற்றை கால் இல்லாததாக நிர்மாணிக்கப்பட்டிருப்பதையும் காணலாம். ஒரு முண்ட படிவமாக இதுவும் ஒரு நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஒரு செதுக்கலாகும். இது கரப்பாவில் கிடைக்கப்பெற்ற ஒரு மனித முண்ட உருவமாகும். சாம்பல் நிற மணற்கல்லால ஊடகமாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இது பத்து சென்டிமீட்டர் உயரத்தை கொண்டதாக இடது காலை மேலாக தூக்கியவாறு நடன நிலையில் காணப்படுகிறது. அதாவது பத்து சென்டிமீட்டர் உயரத்தை கொண்டதாக இருக்கின்றது. இடது காலை மேலே தூக்கியவாறு காணப்படுகின்றது. அதனால் இது இதே இதனையும் ஒரு சிவனின் தோற்றமாக, அதாவது நடராயரின் தோற்றமாக கருத்து நிலவி வருகிறதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரோம சிற்பங்களில் காணப்படும் இயற்கையான பண்புகள் இந்த முண்டத்தில் வெளிப்படுகின்றதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ரோமா ரோமாபுரி சிற்பங்கள் அதற்குரிய ஒரு தனித்துவமான பண்புகள் இந்த முண்ட படிவத்திலே நீங்கள் இருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்துக்குரிய முத்திரைகள். சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையை கொண்ட முத்திரைகள் கிடைக்கப் பெற்றிருக்கிறது. இந்த முத்திரைகள் வணிக பொருட்களில் அடையாளம் இடுவதற்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து இரண்டாயிரத்துக்கும் அதிகமான லட்சணைகள், அதாவது முத்திரைகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு வணிகம் சார்ந்த வணிகம் சார்ந்த பயன்பாட்டிற்காக ஒரு குறியீடுகளாக உபயோகித்திருப்பதையும் நாங்கள் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பல்வேறுபட்ட பொருட்கள் சிதைவுகளூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த முத்திரைகள் நீள் சதுரம், எண்கோணம், சதுர வடிவமைப்புகளை கொண்டதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த முத்திரைகள் ஒவ்வொன்றும் பல்வேறுபட்ட வடிவங்களை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் இலகுவாக அதனை அவதானித்து இனங்காண இனங்காணத்தக்கதாக நீள் சதுரம், எண்கோணம், சதுரம் போன்ற வடிவமைப்புகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முத்திரைகள்ல உருவங்களும் எழுத்துக்களும் காண காணப்படுவதாக இதிலே நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த எழுத்துக்களை இன்று வரை வாசித்துக் கொள்ள முடியவில்லை. ஏனெனில் அந்த உருவங்கள் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒரு சித்திர வடிவ உருக்களை சார்ந்ததாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இந்த முத்திரைகளின் மூலம் சிந்துவெளி நாகரிக மக்களின் சமய நம்பிக்கைகள் வெளிக்காட்டப்படுகிறது. அதாவது நாங்கள் தற்போது இந்து சமயம் சார்ந்த மக்களாக இருந்தால் கைகளில் நூல்கள் தாயங்கள் கட்டுவது போல அந்த காலத்திலும் சிந்துவெளி சார்ந்த மக்கள், சிந்துவெளியில் வாழ்ந்த மக்கள் ஒவ்வொருவரும் அந்த நம்பிக்கை சார்ந்ததாக லட்சணைகள் லட்சணைகள் பொறித்த அந்த தாயங்கள் போன்றவற்றை உபயோகித்துள்ளனர். அதற்காக தான் அதிகளவில் லட்சணைகள் பிரயோகிக்கப்பட்டுள்ளதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவர்களது வாழ்க்கை பாங்கு, பண்பாட்டு இயல்புகள், கலைத்திறன்கள், தொழில்நுட்ப திறன்கள் போன்றவை பற்றிய தகவல்களையும் அவை தருகின்றன. அதாவது சிந்துவெளியை சார் சிந்துவெளியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட முத்திரைகளூடாக வாழ்க்கை பாங்கு, அந்த சிந்துவெளியில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை பாங்கு, அவர்களுடைய பண்பாட்டு இயல்புகள், அவர்களிடமிருந்த கலைத்திறன்கள், அவர்களிடமிருந்த தொழில்நுட்ப அறிவு சார்ந்த திறன்கள் போன்றவற்றை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்தும் தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே, திமிழுடன் கூடிய எருது உருவம். அதாவது சிந்துவெளி நாகரிகத்திலே இருக்கின்ற நாகரிகத்துக்குரிய ஒரு கலையம்சமான திமிழுடன் கூடிய எருது உருவமும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கலையாக்கமாக இருக்கின்றது. அதை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சிந்துவெளி நாகரிகத்தில் எருது வடிவத்தை கொண்ட முத்திரைகள் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது சிந்துவெளி நாகரிகத்துல எருது வடிவத்தை முத்திரையாக இலட்சணையாக கொண்ட உருவங்கள் இருபத்தைந்துக்கும் அதிகமானவை கிடைக்கப்பெற்றிருப்பதை நாங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிலே ஒன்றுதான் இந்த திமிலுடன் கூடிய எருது உருவம். அவற்றிடையே கலையம்சத்துடன் கருத்தை வெளிப்படுத்தும் முத்திரையானது இந்த திமிலுடன் கூடிய எருது வடிவமாக அமைந்து வருகிறது. இதில் எருதின் நிகழ்வுகள், சிறப்புகள் என்பன இயற்கை தன்மையோடு நிர்மாணிக்கப்பட்டுள்ளமையை காணலாம். அதாவது பொதுவாக எருது என்பது ஒரு கம்பீரமான தோற்றத்துடன் இருப்பதை நாங்கள் அவ அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த திமிருடன் கூடிய எருதின் உருவமானது ஒரு கம்பீரமான தோற்றத்துடன் இருப்பதாக ஒரு தனித்துவமான ஒரு அம்சமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சிவபெருமானின் வாகனம் நந்தி எனும் கருத்தையே இது குறியீடாக கொண்டுள்ளதென கருதப்பட்டு வருகிறது. அதாவது இந்த திமிழுடன் கூடிய எருதான் இந்த எருது என்ற இந்த உருவமானது சிவபெருமான் நந்தி நந்தி என்ற ஒரு கருத்தை நிலவுவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. கழுத்தில் காணப்படும் மடிப்பு மடிப்பான சுருக்கமானது மேலும் அந்த திமிழுடன் கூடிய எருது என்ற அந்த படைப்பாக்கத்திற்கு அழகை வெளிக்காட்டுகிறது. சில எருது வடிவ முத்திரைகளில் எருதை சுற்றி வாசனை புகைப்பொருட்கள் காணப்படுவதால் எருது பூசைக்குரியது என மதித்து வழிபட்டு பூஜை செய்திருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. அதாவது இந்த நான் ஏற்கனவே கூறியது போல இருபத்தைந்திற்கும் அதிகமான எருது உருவங்கள், அதாவது எருது உருவம் சார்ந்த முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை நாங்கள் ஏற்கனவே கூறியுள்ளேன். அதே போல இந்த எருது வடிவத்திலே வாசனை பொருட்கள், அதாவது அந்த எருது வடிவத்தின் சுற்றி வாசனை பொருட்கள் காணப்படுவதால் எருது பூசைக்குரியதென அந்த மக்களால் மதி மதித்து வழிபட்டு பூஜை செய்திருக்கலாம் எனவும் ஒரு கருத்து நிலவி வருவதனை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இந்த முத்திரைகளை தவிர தனிக்கொம்பு எருது, குறுங்கொம்பு எருது வடிவ குறியீடுகளை கொண்ட முத்திரைகளும் பெருமளவில் கிடைக்கப்பெற்றுள்ளமை பதிவாகி உள்ளது. அதாவது இந்த திமிழுடன் கூடிய எருது போன்ற இந்த முத்திரைகளை தவிர தனிக்கொம்பு எருது, குறுங்கொம்பு எருது வடிவ குறியீடுகளை கொண்ட முத்திரைகளும் பெருமளவில் இந்த சிந்துவெளி நாகரிகத்திலே கிடைக்கப்பெற்றுள்ளமையும் பதிவாகி இருக்கின்றது. எருது உருவம் ஒரு பக்கத்தை மாத்திரம் காட்டும் வகையில் ஆக்கப்பட்டுள்ளது. அதாவது இதிலே நீங்கள் பார்த்தீர்களானால் எருது வடிவமானது ஒரு பக்கமாக காண்பிக்கப்பட்டுள்ளவாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு அந்த எருது ஒன்றுக்குரிய ஒரு தனித்துவமான இயல்பு, அதாவது வலிமை, எடுப்பான தன்மை என்பன சிறப்பான முறையில் காட்டப்பட்டுள்ளமை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து நீங்கள் பார்க்கலாம் பசுபதி, அதாவது முந்து சிவன் என்ற முத்திரை, முந்து சிவன் என்றும் இதை அழைப்பதுண்டு. இதிலே பசுபதி என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த முத்திரை கொம்பு தெய்வம் என இனங்காணப்படுகிறது. அதாவது கொம்பு தெய்வம், அதாவது இந்த முந்து சிவன் என்ற இந்த பசுபதி என்ற முத்திரை லட்சணையை கொம்பு தெய்வம் என்றும் அழைப்பதுண்டு. இந்த உருவின் தலையில் இரண்டு கொம்புகளுடன் கூடிய தலையணி ஒன்று காணப்படுகிறது. அதாவது இந்த முந்து சிவன் என்ற இந்த கலியா கலையம்சத்தின் தலைப்பகுதிக்கு மேலாக நீங்கள் பார்த்தீர்களானால் இரண்டு கொம்பு போன்ற ஒரு தலையணி காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது அந்த முந்து சிவன் இருக்க அமர்ந்திருக்கின்ற ஆசனத்துக்கு கீழாக மான்கள், சுற்றி வர காண்டாமிருகம், புலி, யானை, எருது போன்ற வடிவங்கள் காணப்படுவதனையும் நீங்கள் தெளிவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும். இது சிவபெருமானின் மூலத்தை புலப்படுத்துவதாக ஜோன் மார்சல் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது சிந்துவெளி நாகரிகமானது இந்த கால பகுதிக்குரியது என்று ஒரு வரையறையிட்டு சொன்ன அந்த அகழ்வாராய்ச்சியாளரான ஜோன் மார்சல் அவர் அதை போல இவ்வாறும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த முந்து சிவன் என்ற ஓவியம் சிவபெருமானின் மூலம் மூலத்தை புலப்படுத்துவதாக அமைகின்ற அமைகின்றது எனவும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். சிவனின் ஒரு வடிவமாகிய பசுபதி, அதாவது பசுபதி என்பது உயிர்களின் அதிபதியும் விவசாயத்துக்கான அதிபதியும் என்றவாறு பொருள்படுகின்றது. அதை அதனைத்தான் இந்த கலையம்சம் வெளிக்காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தெய்வ உருவம் முன்புற தோற்றத்திலும் ஏனைய பிராணிகளின் உருவங்கள் பக்கத் தோற்றத்திலும் படைக்கப்பட்டுள்ளமை ஒரு தனிச்சிறப்பாகும். அதாவது இந்த தெய்வ உருவமானது முன்புற தோற்றத்தை முன்புற தோற்றத்தை காண்பித்துள்ளவாறும் ஏனைய பிராணிகளின் உருவங்கள் பக்கத்தோற்றத்தில் இருப்பதாகவும் இது சித்தரிக்கப்பட்டுள்ளமை ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். மாணவர்களே மாணவர்களே நாங்கள் இன்றைய தினம் இந்த கண்டி காலத்துக்குரிய மலைநாட்டு கலைப்பாணிக்குரிய கட்டடக்கலை அம்சங்களை பார்த்திருந்தோம். இத்துடன் இந்த பகுதி நிறைவடைகின்றது. இனி தொடர்ந்தும் அடுத்த வகுப்பில், அடுத்த சித்திரக்கலை வகுப்பில் ஏனைய பகுதிகளை காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.